யாழ்ப்பாணம் நீர்வேலி வடக்கு நீர்வேலியை பிறப்பிடமாகவும் ஜெர்மனி வுப்பட்டாலை வதிவிடமாகவும் கொண்டிருந்த Ratnam Sivanantharaja அவர்கள் இருபத்தி இரண்டு மூன்று இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து சனிக்கிழமை அன்று இறைவனடி சேர்ந்தார். அன்னார் காலம் சென்றவர்களான ரத்னம் பொன்னம்மா தம்பதிகளின் அன்பு மகனும், காலம் சென்றவர்களான சின்னத்துரை ராசம்மா தம்பதிகளின் அன்பு மருமகனும், சற்குமாரி சுதா அவர்களின் அன்பு கணவரும், பவித்திரன் தமிழ்பிரியன் ஆகியோரது பாசமிகு தந்தையும், யதுசா அவர்களின் பாசமிகு மாமனாரும், கிருபானந்தன், பவானந்தன், மாலா, அகிலா, நித்திலா, ஹசிஹலா ஆகியோரது அன்பு சகோதரரும், ரவிச்சந்திரன் வதனி தம்பதிகளின் அன்பு சம்பந்தியும் ஆவார். இவ்வறிவித்தலை உற்றார் உறவினர் நண்பர்கள் அனைவரும் ஏற்றுக்கொள்ளுமாறு கேட்டுக்கொள்ளப்படுகின்றீர்கள். தகவல் குடும்பத்தினர் அன்னாரது இறுதிக்கிரியைகள் மற்றும் தொடர்புகளுக்கு டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸை பார்வையிடுங்கள்.
உங்கள் உறவுகளின் மரணங்கள் மற்றும் நினைவு தினங்களை அறிவித்தல் சமூகத்தில் பார்வையிட Ariviththal Samugam சேனலை Subscribe செய்து உங்கள் துயரங்களை தொடர்ந்தும் பகிர்ந்து கொள்ளுங்கள்.